வணக்கம். புளிய மரத்துக்கு கீழே படுத்தா பேய் அடிக்கும் இப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல இப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பேய் எப்படி இந்த காலத்தில் பேய் உண்டா? பேயே கிடையாது. அப்படி இருக்கிறதுல பேய் எப்படி அடிக்கும் புளிய மரத்துக்கு கீழே படுத்தா? அதாவது என்னன்னா, இப்போ வேப்ப மரத்துக்கு கீழே படுத்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது நிறைய ஆக்சிஜனை வெளியிடும். அது கீழே படுக்கும்போது அது நமக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்துக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் புளிய மரத்துக்கு அடியில் படுக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா புளிய மரம் எப்படின்னா, காற்றுல இருக்க ஆக்சிஜனை அது எடுத்துட்டு அது நிறைய அளவில் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அது இரவு நேரத்தில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை புளிய மரம் வெளியிடும். அப்போ கார்பன் டை ஆக்சைடு நம்ம சுவாசிக்க முடியாது. நம்ம வந்து சுவாசிக்கிறதுக்கு நமக்கு தேவை ஆக்சிஜன். நம்ம அப்போ அந்த மரத்தடியில் படுத்து, புளிய மரத்தடியில் படுத்து கிடக்கும்போது நம்ம எதை கார்பன் டை ஆக்சைடை தான் சுவாசிக்க வேண்டியது வரும். அதை சுவாசிக்கும் போது நமக்கு அது அவ்வளவு நல்லதாக இருக்காது. நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள் வரும். அந்த நேரத்தில் கூட நிறைய மக்களுக்கு வந்து மூச்சு திணறல் வரும். அது எப்படிப்பட்ட மக்களுக்கு வரும்னா, கொஞ்சம் ஆரோக்கியமாக உள்ளவங்க கூட கொஞ்சம் அது தாக்கு பிடிக்கும். ஆனால் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்கள், மூச்சு திணறல் அப்படி தொல்லையெல்லாம் உள்ளவங்க, சளி தொல்லைகள்லாம் உள்ள மக்கள் வந்து இதே புளிய மரத்தடியில் தொடர்ந்து படுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கார்பன் டை ஆக்சைடை தொடர்ந்து சுவாசிக்கிறதுனால அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படும். ஒரு சிலருக்கு மரணம் கூட ஏற்பட்டிருக்கும். திடீர்னு அவங்க படுத்து தூங்குவாங்க, தூங்குன இடத்துல இறந்து போயிருப்பாங்க. அது சின்ன வயசாக கூட இருக்கும் சிலவங்க. அப்போ அடுத்த நாள் கிராமங்கள் எல்லாம் அப்படி சொல்லுவாங்க, அவன் நேற்று நல்லா தான் இருந்தான், நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா அதில் போய் அந்த புளிய மரத்தடியில் படுத்து அழகாக உறங்கினான், கட்டிலாம் போட்டு அதில் தான் படுத்து உறங்கினான். ஆனால் அடுத்த நாள் காலைல பார்த்தா அவன் செத்து கிடந்தான். ராத்திரி ஏதோ பேய் வந்து அவனை அடிச்சு அடிச்சு கொன்றுச்சு அப்படி தான் சொல்லுவாங்க. திடீர்னு இறந்தா அது ஏன் இறந்தாங்க அப்படிலாம் அது விஞ்ஞான ரீதியாக யோசித்து பார்க்க மாட்டாங்க. ஸோ அதுக்கான காரணம் இதுதான், விஞ்ஞானபூர்வமான காரணம். அதனால் இனி யாருமே புளிய மரத்துக்கு அடியில் இரவு நேரத்தில் படுத்து தூங்காதீங்க. படுக்கணும் அப்படின்னா வேப்ப மரத்தடியில் படுத்து தூங்குங்க.